நான் கூட முதல்ல என்ன நினைச்சேன், அந்த ரித்தன்யான்ற அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு செத்து போச்சுல தற்கொலை பண்ணிக்கிட்டு, ஏன் இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவுது? ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணு, நல்லா பாசமா வளர்த்த பொண்ணு. இந்த பொண்ணு நினைச்சிருந்தா போயிட்டு அவங்க அப்பா அம்மா வீட்டுல இருந்திருக்கலாமே, அவங்க அப்பா அம்மாட்ட மனசை விட்டு பேசி இருந்திருக்கலாமே. அந்த அப்பா அம்மா அந்த பிள்ளைய வந்து பிடிச்சி தள்ளவா போறாங்க, நீ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்ட்டு. ஏன் இந்த பிள்ளை இப்படி ஒரு முடிவை எடுத்துச்சு அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா ஒரு வார்த்தை அப்படியே முத்தா உதுத்தாப்புல. அப்பதான் தெரிஞ்சது ஏன் அந்த புள்ள செத்து போச்சுன்ட்டு. நம்ம இத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல, அவங்க மட்டும்தான் காரணம், அந்த கையால் ஆகாத புருஷன் ஒருத்தன், அப்புறம் அந்த ஒரு மாமியார் மாமனார், ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு பயங்கர ஒரு காட்டு விலங்குகள் மாதிரி இருந்தாங்க இல்லை, அவங்க மட்டும்தான் நினைச்சா. அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், அருமையா சொன்னார். உண்மையில அதை கேட்குறப்ப புல் அரிச்சு போச்சு. அதையெல்லாம் ஒரு வேளை அந்த புள்ள இருக்கும்போது அவர் சொல்லியிருந்தா, அதை இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லியிருந்தா, நம்மளாவே இருந்தாலும் முழு வசப்பாட்டில் சொட்டு விடாம குடிச்சு செத்து போயிருப்போம். நிஜமா சார்? அந்த அப்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒருவனுக்கு ஒருத்தி, என் புள்ள அந்த இதை பயங்கரமா ஃபாலோ பண்ணி செத்து போனது பெருமையா கூட இருக்கு எனக்கு. இது அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. அதாவது இவ்வளோ துக்கத்திலையும் அந்த புள்ள அந்த பாரம்பரியம், அந்த கலாச்சாரம், பண்பாடு, இதையெல்லாம் வந்து காப்பாத்துனதுல ஒரு அப்பனா எனக்கு வந்து பெருமை என் புள்ள போனதுல. சார் இது அவர் சொன்னது, நான் சொல்லல. இது அவங்களுக்கு வருத்தம் தான். அதாவது புள்ள செத்து போனதுல அவங்களுக்கு வருத்தம் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த வருத்தத்திலையும், அதாவது இவ்வளவு ரணகாலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேட்குதான் பாக்கல சார், இதை வச்சு கிளுகிழுப்பு ஆகிக்கிறாரு. இவங்க அப்ப என்ன சொல்லி அந்த புள்ளைய வளர்த்துருப்பாங்க யோசிச்சு. அந்த சர்க்கம்டன்சஸ் எல்லாரும் சொல்றதுதான், கணவனே கண்கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அப்புறம் இது அந்த ஒருவனுக்கு ஒருத்தி, இதையெல்லாம் வந்து ஊட்டி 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 வளர்த்துருக்காங்க. அதாவது இதெல்லாம் இல்லைன்னா நீ ஒரு பொம்பளையாவே இருக்க தகுதி இல்லாதவ, உன்னை அந்த சமூகத்துல சேர்த்துக்க மாட்டேன், ஆக்சுவலி நீ வந்து ஒரு ஒழுக்கமான பொம்பளை இல்லை அப்படின்றது தான் அவங்க சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. இது அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுகளுக்கும் இது இருக்கு. தயவு செய்து நம்பாதீங்க, நிஜமா சொல்றேன். பிடிக்கலையா, அதான் ஒரு நல்ல வாழ்க்கை வந்து விட்டு உதறிட்டு வர்றதுக்கு எவனுக்கும் விருப்பம் இருக்காது சார். அதே நேரத்துல ஒரு வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை மூலம் இவன் கூட டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போராடி போராடி தான் வாழணும்னா அது ஒரேடியா செத்துலான்ற ஒரு முடிவும் வரும். அது பிரச்சனை என்னன்னா, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு நமக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு ஆள் வேணும்.
என்ன தப்பு பண்ணாலும் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்றாங்க பத்தியலா? சத்தியமா அந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா இருக்கிறதுக்கு அந்த அப்பா அம்மாவுக்கு இப்படி ஒரு மாமனார் மாமியாரே மேல். வரதட்சணை கொடுமை பண்ணி உடல் ரீதியா மன ரீதியா கொடுமைப்பட்ட அந்த குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் இந்த குடும்பத்தை காட்டிலும் பெட்டரான குடும்பம். அவங்க கிட்ட இருக்கிறதுக்கு இவங்க கிட்ட இருக்கலாம், இல்ல செத்து ஒழியலாம். ஏன்னா அந்த பொண்ணு ஒவ்வொரு முறையும் வீட்டுக்கு வர்றப்ப சமாதானம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு புள்ள, அதை கல்யாணமாகி வெறும் 20 நாள்ல கண்ணை கசக்கிட்டு வந்து ஒரு புள்ள நின்றுச்சுன்னா அந்த புள்ளைக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டோமா? ஜென்ரலா எல்லாரும் சொல்லி அனுப்புறதுதான், இருக்கட்டும்ப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம்னா அப்படி இப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. எப்பயுமே பொம்பளை பிள்ளைய தான் சொல்லுவாங்க, சொல்றதுலையும் தப்பு இல்லைன்னு வைங்களேன். கூட இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லணும். எது நடந்தாலும் அப்பா இருக்கேன், அம்மா இருக்காங்க, நமக்கு இங்க ஒரு குடும்பம் இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, சமாளி, முடியாத பட்சத்துக்கு வா, நாங்க இருக்கோம், உன்னைய காப்பாத்துறோம். அந்த பேச்சு இதெல்லாம் எங்க தெரியுமா கொண்டு போய் வச்சு சொல்லுவாங்க? வீட்டுக்கு அடங்காம, புகுந்த வீட்டுக்கு அடங்காம, பிறந்த வீட்டுக்கு அடங்காம தெரியும் பத்தியெல்லாம் அதுக்கிட்ட சொல்லி வைப்பாங்க. அதையும் தாங்கு தாங்கு தாங்குவாங்க, அதெல்லாம் போகாது. ஆனா கட்டுப்பட்டு நடக்கிற பிள்ளைய இருக்கு இல்லையா, சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, பெற்ற பிள்ளைகளை கட்டுப்பட்டு, அதை பெற்றவங்களை கட்டுப்பட்டு நடக்கிறது, கட்டுன புருஷனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, மாமனார் மாமியார் இவங்களுக்குத்தான் வந்து போக்கடை இல்லாம கடைசியில ஒரேடியா போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க அப்பா அதை சொன்னப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என் புள்ள செத்து போனது எனக்கு பெருமையா இருக்கு, எப்படி உனக்கு சொல்ல முதல்ல மனசு வந்துச்சு? அப்ப அந்த பிள்ளைய சுத்தி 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 கடைசி வரைக்கும் ஒண்ணும் இல்லை, நல்லா படிச்ச பிள்ளையா இருக்கலாம், நல்ல உண்மையில குடும்பத்தை பார்த்துக்கிற பிள்ளையா இருக்கலாம், அதுகளைத்தான் இவங்க அடக்கி மிதிச்சு ஆள்றாங்க எல்லாருமே. ஏறி அடிக்கிற பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா ஓரமா போய் உட்கார்ந்துக்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணுத்தா அப்படின்ட்டு. அதுவும் தப்பு, இதுவும் தப்பு, ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு. அதாவது அந்த ரித்தன்யாவை செத்து போனதுக்கு ஒரே ஒரு காரணம், அந்த புள்ளைய புரிஞ்சுக்கிறவங்க அவரை சுத்தி இல்லாததுதான். அந்த புள்ளையோட உள்ளுக்குள்ள உண்மையிலே என்ன இருக்கு, அந்த புள்ள 77 அந்த புள்ள நரக வேதனை அனுபவிச்சிருக்கு, ஒருத்தன்ட்ட கூட வெளியில சொல்ல முடியாம இருந்திருக்கு. லேசு பாசம் ஓப்பன் பண்ணிருக்கு, எவனாச்சும் இதை வச்சு கொஞ்சம் கலருவாங்க, என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்குவாங்க, வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஹிண்ட் கொடுத்துருக்கு. ஆனா அந்த ஹிண்ட்டை அப்படியே தட்டி விட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டாங்க. என்னப்பா இதெல்லாம் வந்து சாதாரணமா மேலோட்டமா பார்த்துட்டு போயிட்டாங்க சார். அந்த பிள்ளைக்கு பிரச்சனையை அந்த பிள்ளைக்கு பக்கத்துல எவனுமே இருந்து அந்த பிள்ளையோட பிரச்சனையை என்னன்னு கேட்காததுதான். இதுல அந்த மாமனார் மாமியாரையோ அந்த இவனை புருஷனையோ சொல்லி எந்த புண்ணியமே கிடையாது. நீ ஓம் புள்ள மேல உனக்கு இல்லாத அக்கறை அவங்களுக்கு எதுக்கு?
யோசிச்சு பாருங்க. இவ்வளவு காசு கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தனே, இவ்வளவு வரதட்சணை வச்சனே, இதுக்கு மேலேயும் கேட்கிறாங்களே, அடிச்சு கொண்டிருக்காங்களே, அதாவது அந்த பிள்ளைய வந்து சாவடிச்சிருக்காங்களே. உன் பிள்ளைகிட்ட கேட்டியா? செத்து போனதுக்கு அப்புறம் தானே எத்தனை 13 வாய்ஸ் மெசேஜ், செத்து போனதுக்கு அப்புறம் தானே அந்த புள்ள என்ன டார்ச்சர் அனுபவிச்சிருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு. உயிரோட இருக்கிறப்ப அந்த புள்ள கண்ணு அப்படின்னா நீ பெத்த புள்ளைய வளர்த்திய? பிள்ளைகளை பெத்து வளர்த்துட்டா போதுமாடா? அந்த புள்ள என்ன சுச்சுவேஷன்ல இருக்கு, அந்த புள்ள இப்ப என்ன மனநிலைமையில இருக்கு, அந்த பெத்தவங்களுக்கு தெரிய வேண்டாமா? நம்ம புள்ள இதை தாங்குமா தாங்காத, நம்ம புள்ள என்ன விதமான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு, பார்த்த உடனே கண்டுபிடிச்சு சொல்லியிருக்க வேண்டாமாடா? அவ்வளவு தூரமான முட்டா பயல்களா அப்படி இருந்தா இப்படிலாம் பறி கொடுத்துட்டு போக வேண்டியது. அவங்க இப்ப இதுக்கு ஜாமீனுக்கு கொடுத்துருக்காங்களாம். திங்கட்கிழமை விசாரணைக்கு வருதா, பிணை எங்களுக்கு வேணும், கொடுத்தாலும் கொடுப்பாங்க, சொல்ல முடியாது. உங்களை மாதிரியெல்லாம் ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அவசியம் அவங்களுக்கு கொடுத்துட்டே தீருவாங்க. நீ ஒரு வேளை இன்னும் கொஞ்ச நாள் மனநிலைமையில மாறிடுது, பரவாயில்ல, என் பொண்ணுக்கு அந்த அந்த மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை, அவ கூட வாழ்றதுக்கு என் பொண்ணுக்கு தகுதி இல்லை சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதையும் முடிச்சு விடுங்க. இவங்களுக்காகத்தான் சார் நம்ம உட்கார்ந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்களேன்.